நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். ஏப்ரல் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு துலாம் ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். துலாம் ராசிக்கு இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், சரிங்களா? உங்களுடைய ராசிநாதன் பலம் இல்லாமல் இருக்கிறதும், ஆறாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் துர்ஸ்தானங்கள் வலுவாக இருக்கிறதும் உங்களுக்கு ரண ருண ரோக அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாவம் வந்து வேலை செய்யும். ரணம்னா என்ன? வம்பு, வழக்கு, விபத்து, இரத்த காயங்கள். ரோகம்னா நோயை குறிக்கும், சரிங்களா? ரண ருண ரோகம். ருணம்னா என்ன? மருத்துவ ரீதியான சிகிச்சைகள். இப்படி இந்த பாவங்கள் வந்து வேலை செய்யுது. அதே நேரத்தில் பன்னிரெண்டாம் இடமும் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுனால காசு வந்து அதிகமாக செலவாகணும் அப்படிங்கிறது விதி. ஸோ துலாம் ராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய உடல்நிலையில சில சிக்கல்கள், மருத்துவ ரீதியான தேவைகள் ஏற்படும். ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய சூழல்லாம் ஏற்படும். ஆனால் எதுவுமே எல்லை மீறாது, சரிங்களா? அதனால வந்து நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. மனசை வந்து எப்பயுமே வந்து என்ன பண்ணுங்க, ரொம்ப சாந்தமாக வச்சுக்கோங்க. பதட்டம் வேண்டாம். இன்றைய காலகட்டம் வந்து அப்படிங்கிறது எல்லாமே பணத்துக்காக ரொம்ப வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால மனசுல ஒரு நிம்மதி இல்லாமல் போச்சு. வாழ்க்கை வந்து ரொம்ப வேகமாக போகுது, நிதானமே இல்லை. அதனாலே நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு மன அழுத்தங்களும் ப்ரெஷரும் அதிகமாச்சு, சரிங்களா? இப்போ ஒரு இருபதாயிரம் சம்பாதிக்கும் போது நான் முப்பதாயிரம் சம்பாதிச்சா போதும்னு தோணியிருக்கும். இப்போ முப்பதாயிரங்கிறது ஒரு அறுபதாயிரம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ தேவைகள், பணம் வர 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 நம்ம சுற்றி இருக்கக்கூடிய தேவைகளும் அதிகமாயிட்டே இருக்கு. அதனால நீங்கள் உங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்தை விடையும் நம்மளுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோதான் மற்றவங்களுக்கு உழைச்சி கொடுத்தாலும், உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்கள் எல்லாத்துக்காகவும் நீங்கள் பாடுபட்டு உழைச்சாலும் கடைசியில் அவங்க கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, நீ எவ்வளோ நாள் என்ன தான் பண்ண அப்படிங்கிறது தான். நீ என்ன பண்ணி என்ன பிரயோஜனம் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. அதனால் உங்களுடைய உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய உடல்நிலையில ரொம்ப ஆரோக்கியத்தோட பார்த்துக்கோங்க, சரிங்களா? துலாம் ராசி கொஞ்சம் சுயநலமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். நன்றி.